வணக்கம் சகோஸ், நாம நம்மளோட சேனல்ல தொடர்ந்து அகநானூற்று கதைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாலை நிலத்தை பத்தி. ஒரு காதலன் தன்னுடைய காதலிக்காக பயணப்பட்டு பாலைவனத்துல மாட்டிக்கிறான். அங்க அவனோட காதலியோட நினைவு வரும்போது எவ்வாறெல்லாம் அவன் கஷ்டப்படுறான், அவனோட இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்றதுதான் இந்த கதை. தொடர்ந்து கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றது genreviews. உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ், ஃபீட்பேக், கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும், ரேட்டிங்ஸ்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸை பற்றி வாங்கலாமா வேண்டாமான்ட்டு டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இனி நம்ம கதைக்குள்ளே பயணப்படலாம். ஸோ பாலைவனம் அப்படின்னா எப்படி இருக்கும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு பாலைவனத்துல ஒரு சொட்டி தண்ணி கூட இல்லாத ஒரு நிலையை தான் இப்போ நம்மளோட காதலன் கிராஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஏன் அங்க போனான் அப்படின்றதுக்கு ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காதலனும் காதலியும் தனிமையில சந்தித்து வீட்டுக்கு திரும்புறாங்க. வீட்டுக்கு திரும்பினதுக்கு அப்புறமும் நம்மளோட காதலனோட மைண்ட்ல காதலியோட அந்த அழகான உருவம் தான் ஓடிட்டு இருக்கு. அவன் நினைக்கிறான், நம்மளோட காதலி சாதாரண ஆடை அலங்காரத்திலேயே இவ்வளவு அழகா இருக்கிறாளே, இனி அவளுக்கு வைர வைடூரிய ஆபரணங்கள் அதெல்லாம் செஞ்சு போட்டோம் அப்படின்னா இன்னும் எவ்வளவு அழகா இருப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள வருது. அதை அடுத்து அவன் சரி நம்மளோட காதலுக்காக ஒரு விலை உயர்ந்த பொருட்களை நம்ம வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவன் கையில காசு இல்லை, அதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு போதிய அளவு அவன் கிட்ட செல்வம் இல்லை அப்படின்றது தெரிய வருது. அதுக்காக அவன் தன்னோட காதலி கிட்ட சொல்லிட்டு, நான் பொருட்களை வாங்குறேன், அதாவது ஆபரணங்கள் வாங்க கொஞ்சம் நான் தூர தேசத்துக்கு போயிட்டு வரேன், போய் செல்வம் சம்பாதிச்சுட்டு வரேன் அப்படின்றத சொல்லிட்டு அவன் கிளம்புறான். ஆனா தன்னோட காதலிக்காக தான் கிஃப்ட் வாங்குறேன் அப்படின்றத பத்தி அவன் சொல்லாம சர்ப்ரைஸா கிளம்பி போறான். போயிட்டு ஒவ்வொரு ஊரா அவன் போயிட்டு ரீச் பண்ணும்போது கடைசியா இப்ப அவன் போயிட்டு இருக்கிற இடம் வந்து பாலை நிலம். அந்த பாலை நிலம் ஆல்ரெடி ரொம்பவே கொடூரமா இருக்கும். அந்த நிலத்துல இன்னும் கொடூரமான காட்சிகளை எல்லாம் அவன் பாக்குறான். ஒரு பொட்டல் வெளி, துளி கூட தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறியே இல்லாத ஒரு கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய அந்த நட்ட நடு மத்தியில அவன் போயிட்டு இருக்கான். அப்ப பாக்குறான், தூரத்துல ஒரு பெரிய மரம், பட்டு போன மரம். அந்த மரத்துல கிளைகள் இருக்கே தவிர இலைகள் இல்லை. அந்த மரத்துலயும் ஒரு பெரிய பருந்து, அத சிகப்பு பருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பருந்து கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த குஞ்சுகள் பசிக்காக கத்திக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த தாய் பருந்து என்ன பண்றதுன்னு தெரியாம சமாதானம் செய்யுது. ஆனாலும் அந்த குஞ்சுகள் சமாதானம் ஆகல. உடனே அந்த பருந்து தன்னோட கூட்டை விட்டு உடனே வெளியே போயிட்டு ஏதாவது இரைய தேடலான்னு போகுது.
இவனும் பாக்குறான், என்னதான் அந்த பருந்து பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்க கொஞ்சமா ஒரு மரத்தடி நிழல் இருக்கு, அந்த நிழல்ல உட்காந்து அதை கவனிச்சிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த அந்த பருந்து தன்னோட வாயில ஒரு பெரிய மாமிச துண்டை கவ்விட்டு வருது. வந்து தன்னோட குஞ்சுகளுக்கு இரைய ஊட்டுது. அதுக்கப்புறம் பசியாறின குஞ்சுகள் அழகா தன்னோட அம்மா கிட்ட ஒதுங்கி தூங்குது. இப்போ அடுத்து அதை பார்த்து மனமகிழ்ந்த அவன் அடுத்து நடக்க ஆரம்பிக்கிறான். நடந்து போயிட்டே இருக்கும்போது தான் தெரியுது, ஒரு இடத்துல ஒரு புலி அடிச்சு போட்ட ஒரு மான், அந்த பாலைவன பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு தனி வகையான மான். அது ரொம்பவே அழகா மெது மெதுன்னு இருக்கக்கூடிய மான். அந்த மான் இறந்து வெறும் இறைச்சியா கிடக்கிறத பார்த்துட்டு அவ உணர்றான், ஓ, இங்க இருந்துதான் அந்த பருந்து வந்து தன்னோட குஞ்சுகளுக்கு இரையை எடுத்துட்டு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பருந்து அந்த மானை பார்க்கும்போது ஓநாய்கள், நரிகள், புலி அப்படின்னு சொல்லிட்டு காகங்கள் இது எல்லாமே கொத்தி கொத்தி அதை திங்கும்போது, அந்த சதையை பீச்சு திங்கும்போது பீறிட்டு வர ரத்தத்தை பார்த்து இவன் ரொம்பவே பயப்படுறான். ஐயோ, நாம இதுங்க கையில கிடைச்சா கூட இப்படிதானோ அப்படின்ற மாதிரி எண்ணம் அவனுக்கு வந்ததுமே ரொம்ப பயமா போயிடுது. அதை அடுத்து அவன் பதுங்கி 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 அந்த இடத்த விட்டு தாண்டி போறான். போயிட்டு அவனோட செல்வங்களை எல்லாம் சம்பாதிச்சுட்டு அவன் நினைச்ச மாதிரியே தன்னோட காதலிக்கு ஒரு பெரிய வைர வைடூரியங்களால் ஆன ஆபரணங்களை சர்ப்ரைஸா வந்து ப்ரெசென்ட் பண்றான். அதை பார்த்து காதலி ரொம்பவே சந்தோஷத்துல பூரிச்சு போறா. தன்னுடைய காதலனுக்கு நன்றிகள் சொல்ல வார்த்தை இல்லை அப்படின்றத கண்ணீரால தெரிவிக்கிறா. திரும்பவும் அந்த தனிமையான சந்திப்பு முடியுது. அவனும் நினைச்ச மாதிரி தன்னோட காதலிக்கு ஆடை ஆபரணங்களை போட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. போனதுக்கு அப்புறம் திரும்பவுமே அவனுக்குள்ள ஒரு ஆசை, இது மட்டும் போதாது, நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நிறைய செல்வங்களை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவனுக்குள்ள வருது. அப்பதான் நம்மளோட காதலிய ஒரு மகாராணி போல பாத்துக்க முடியும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு வருது. ஆனா அது வரும்போது அவன் என்ன தெரியுமா நினைக்கிறான், போதுண்டப்பா சாமி, ஒரு வாட்டி நான் அங்க போயிட்டு வந்த பட்ட பாடெல்லாம் போதும், இன்னொரு வாட்டி அங்க போகும்போது அந்த மானோட நிலைமையில நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா என்னோட நிலைமைய நினைச்சு பார்க்கவே என்னால முடியல. அதனால இனிமே இந்த வேலையே வேண்டாம், நம்ம ஊருக்குள்ள என்ன வேலை கிடைக்குதோ, நமக்கு அதுல என்ன வருமானம் வருதோ அதை வச்சு நம்மளோட காலத்தை நாம ஓட்டிக்கலாம், நம்மளோட காதலியை நாம பாத்துக்கலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணி அவன் அன்னையிலிருந்து அவன் காதலியோட பேசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருமணம் பண்ணிட்டு ரெண்டு பேருமே மகிழ்ச்சியா வாழறாங்க. இததான் நம்மளோட இந்த பாடல் தெரிவிக்குது.
இருங்கழி முதலை மேயன் தோல் அன்ன கருங்கால் ஓமை காண்பின் பெருஞ்சினை கடியுடை நனந்தலை ஈன்று இலைப்பட்ட கொடுவாய் பேடைக்கு அல்கிரை தரீஇய மான்று வேட்டு எழுந்த செஞ்செவி எருவை வான் தோய் சிமைய விரல் வரை கவாஅன் துளங்கு நடை மரையா வளம்படத் தொலைச்சி ஓன் செங்குருதி உவற்றியுண்டு அருந்துபு புலவு புலி துறந்த கவவுக்குழி கடுமுடை கொல்லை மாந்தரின் ஆனாது கவரும் புல்லிலை மரா அத்த அகன்சேன் அத்தம் கலந்தரல் உள்ளமொடு கழிய காட்டி பின் நின்று துறக்கும் நெஞ்சம் நின்வாய் வாய்போர் பொய்மொழி எவ்வெமென் கலைமா கரிவிதழ் அன்ன காண்பின் செவ்வாய் அந்தீங்கிளவி ஆயிழை மடந்தை கொடுங்குழைக்கு அமர்த்த நோக்கம் நெடுஞ்சேன் ஆரிடை விளங்கும் ஞான்றே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பெரிய உப்பம் கழிகளிலேயுள்ள முதலைகளின் மேல் தோலை போன்று விளங்கும் கருத்த அடி மரத்தை உடைய ஓமை மரத்தின் காட்சிக்கு இனிய பெருங்கிளையில் பாதுகாவலையுடைய பரந்த ஓரிடத்திலே குஞ்சு பொரித்து காவல் இருத்த வளைந்த வாயினையுடைய தன் பேடைக்கு மிகுந்தியான இரையினை கொணர்ந்து தருவதற்காக மயங்கி இரையை விரும்பி எழுந்தது சிவந்த காதுகளையுடைய ஓர் எருவை சேவல். நான் சொன்னலையா, அது பருந்து, அதுதான் எருவை சேவல்னு அதை சொல்லுவாங்க. வானை தழுவும் முடிகளையுடைய சிறந்த அம்மலையின் சாரலில் ஒரு புறத்தே அசைந்த நடையினையுடைய மரையாவை வலப்பக்கத்திலே வீழுமாறு அடித்தி வீழ்த்தி அதன் ஒல்லிய செங்குருந்தியை உறிஞ்சி குடித்து அருந்து விட்டு புலால் நாற்றமுடைய ஒரு புலியானது அதனை கைவிட்டு சென்றது. மூட்டுவாய் கிழிந்து மிகுந்த முடை நாற்றம் வீசிக்கொண்டிருந்த அந்த மரையாவின் தசையை கொள்ளை கூட்டத்தினரை போல கவர்ந்து சென்று கொண்டிருந்தது அந்த பருந்து சேவல். அத்தகைய காடு இலைகளற்ற மரங்களை உடையதாக அகன்று நெடுந்தொலைவு படர்ந்து கிடக்கும். என் தலைவிக்கு நல்ல கலன்களை ஈட்டிக் கொணர்ந்து தரல் வேண்டும் என்ற உள்ளத்துடன் அதனை கடந்து செல்லவும் என்னை பின்னின்று தூண்டிவிடுகின்ற என்னுடைய நெஞ்சமே, முருக்கம் பூவின் இதழ்களைப் போல காண்பதற்கு இனிய சிவந்த வாயிதழ்களையும் அழகிய இனிக்கின்ற பேச்சினையும் தெரிந்தெடுத்த ஆபரணங்கள் அணிந்த சிறப்பினையும் உடைய என் மடந்தையின் வளைந்த காதணிகளுடன் பொருந்துகின்ற அமர்ந்த கண்களின் பார்வையானது நெடுந்தொலைவிலேயுள்ள பாலை வழி இடத்தும் என் உள்ளத்தே என் பால் தோன்றி என்னை மேற் செல்ல விடாது தடுக்கும் அல்லவோ? வாய்மை போல நீ உணர்த்தும் பொன்மொழிகள் அத்தகைய என் துன்பத்தை எங்கனம் போக்கும்? அதை சொல்வாயாக. அதாவது இவ்வளவு வக்கனையா பேசுற மனசே, செல்வத்தை சம்பாரி, அங்க போ இங்க போன்னு அந்த கொடுமையான பாலைவனத்துல இத்தகைய காட்சிகள் எல்லாம் பார்த்து நான் கடந்து போகும்போது அதை விட கொடுமையா என் காதலியோட அந்த இதழ்கள், முருங்கைப்பூ போல சிவந்த இதழ்களை ஞாபகப்படுத்தி என்னை ரொம்ப கொல்லாம கொல்லும். இத்தகைய ஆபத்தான சூழ்நிலையை கடந்து சென்ற எனக்கு கூட அந்த நினைப்பை கடந்து செல்ல முடியாம நான் தவிச்சு நிற்பேன். அந்த மாதிரி சூழ்நிலை என்னால் திரும்பவும் கிராஸ் பண்ண முடியாது. இவ்வளோ வக்கரையா பேசுற நீ அந்த டைம்ல என்கிட்ட வந்து ஏதாவது பேசுறியா அப்படின்ட்டு நம்ம தலைவர் நாசுக்கா அவர்கிட்ட கேட்குறாங்க. அவ்வளோதாங்க கதை. ஓகே சகோஸ், கதை முடிஞ்சது. எப்படி இருந்தது கதை? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? என்னோட ஸ்டோரி நேரேஷன் எப்படி இருக்குது? நான் சொன்னதெல்லாம் நல்லா கற்பனை பண்ண முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் என்னோட வீடியோவோட தரத்தை இம்ப்ரூவ் பண்ண எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் நம்மளோட இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணது genreviews. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.